ஐயா, அடுத்ததா இருக்கக்கூடிய ராசி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னி ராசி நேயர்கள் ஐயா. இந்த கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த தை பிறக்கும் போது வழி பிறக்குமா?
அழகாக பிறக்கும்ல. இப்போ குரு 10ல் உட்காந்துருக்காரு.
ஓகே. ம்.
10ங்கிறது வந்து குரு நல்ல அமைப்பு கொடுப்பார் அப்படின்னு விஷயம் சொல்கிறாங்க. அதே மாதிரி வந்து சூரியன் வந்து ராசிக்கு வந்து 5ல் போய் உட்காந்துருக்காரு.
ம்.
அப்போ 12 கூட 5ல் போயிட்டு வந்தோம்னா என்னன்னா, குழந்தைகளுக்கு திருமணம் சம்மந்தமாக முயற்சி பண்ணியிருந்தாங்கன்னா திருமணம் நடக்கும் அவங்களுக்கு.
ஓகே.
அலைன்ஸ் வரக்கூடிய இப்போ முதல் திருமணம் கன்னிராசிக்காரருக்கு திருமணம்.
ம்.
ஏன்னா வந்து அவங்க அங்கே திருமணமே நடந்தது என்னென்னா அவங்களை பொறுத்தளவு தவறு கண்டுபிடிக்கவே பிறந்தவர்கள். கன்னிராசிக்காரர்கள் வந்து தவறு தான் எல்லாத்துலேயும். ஒரு பெண்ணாக இருந்தால் காய்கறி வாங்கினா உடச்சி உடச்சி பார்க்குறவங்க பூரா கன்னிராசிக்காரர் தான்.
ஓகே.
உடச்சி பார்த்து வாங்குறது, நல்லா இருக்கான்னு வாங்குறது, அவர் பேனாவே வாங்கினாங்கன்னு எழுதி பார்த்து வாங்குறவங்க பூரா கன்னிராசிக்காரர் தான். எழுது இல்லை பொத்தம் பொதுவாக வாங்கிட்டு வர மாட்டாங்க.
ம். ம்.
எல்லாமே கரெக்டாக இருந்தால் தான் வாங்கக்கூடியது தான் கன்னிராசிக்காரர்கள் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்கிறாங்க. ஸோ வந்து கன்னிராசிக்கு அது மாதிரி பலன் இருக்கும். அவங்க அதே மாதிரி தொழில் சம்மந்தமான விஷயம் நல்லாயிருக்கு. அவங்களுக்கு அவங்களே நீதிபதி. பொதுவாக அவங்களுக்கு அவங்களே நீதிபதி.
ஓகே.
இப்போ தை மாதம் வந்து சிறப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து சூரியன் நேராக அவங்க ராசிக்கு 11ஆம் இடத்தை பார்க்குறான். இப்போ 11ஆம் இடத்தை பார்க்குறோன்னா கடன் இருந்தால் கடன் விலகிரும்.
சூப்பர்.
11ஆம் இடம்ங்கிற நிவர்த்தி ஸ்தானம். எந்த ஒரு வீட்டுக்குமே 11இல் ஒரு கிரகம் வந்தோன்னா நிவர்த்தி கொடுக்கும்.
ம்.
11ஆம் இடம் நிவர்த்தி ஸ்தானம். ஒரு வியாதி இருந்துன்னா 11 கூட லிங்க் பண்ணான்னா வியாதி குணமாயிரும்.
ஓகே.
அப்போ நம்மளுக்கு பார்க்கும்போது அதான் சிம்ம ராசிக்கு சொன்னேன், 11 வரும்போது அவங்களுக்கு நல்லா இருக்குன்னு சொன்னேன்.
ம்.
இப்போ இந்த இதுபடி பார்க்கும்போது சூரியன் 12 கூடயும் பார்க்குறான்.
ம்.
12ங்கிறது விரையாதிபதி நேர லாபஸ்தானத்தை பார்க்குறான்.
ம்.
அப்போ என்னென்னா ஏதாவது ஒரு இடத்த விற்று இப்போ இன்னொரு இடம் வாங்குறது, அல்லது இடத்த விற்று அதன் மூலம் அதிக லாபமாக வாங்குறது, இது மாதிரி விஷயங்கள் பூரா அவங்களுக்கு நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
ஓகே. ஓகே. அப்போ பொன் பொருள் சேர்க்கணும்னு நினைச்சாங்கன்னா அதுக்கான காலமா இருக்குமா?
கட்டாயம் பண்ணிடுவாங்க. இப்போ எல்லாம் நகை நட்டெல்லாம் சேர்த்துவாங்க, நகை சேர்த்துவாங்க. வீடு ஏதாவது ரிப்பேர் பண்ணிகிட்டு இருப்பாங்க இப்போ.
Okay okay.
ஆமாம், கன்னிராசிக்கார் வீடு மாதிரி ரிப்பேர் பண்ணுவாங்க. வாடகை வீட்டில் இருக்கிறவங்க வீடு மாற்றணுங்கிற ஒரு சூழ்நிலை உருவாகும்.
ஓ.
வாடகை அதிகம் பண்ணுவாங்க இப்போ கன்னிராசிக்காரருக்கு.
ம்.
ஏன்னா 12 கூடிய நாள் 12ங்கிற விரயம் அல்லவா, 5 உட்காந்துருக்கு தான் அவன் மனசு இருக்கிறது விரயம்.
ஓகே.
ஏதோ ஒரு வகையில் நிறைய ஒன்று குழந்தைகளுக்கு செலவு பண்ணக்கூடிய விரயம் இரு. ஏதாவது வீடு சம்மந்தமான விஷயங்களை மாற்றணும், வாடகை ரைஸ் பண்ணணும் பூரா கன்னிராசிக்காரர்கள் நடக்கும்.
ஓகே. இப்போ தொழில் தொடங்கணும் இல்லைன்னா ஒரு புதிய வேலைக்கு போகணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா அதுக்கான காலமா இருக்குமா?
இல்லை, இப்போ தொழிலிருந்து விலகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கன்னிராசி ஆல்ரெடி செஞ்சுருந்தாங்கன்னா தொழிலில் கொஞ்சம் பிரேக் எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
ஓகே.
இப்போ கண்டினியூ இப்போ ஒரு 6 மாதம் ஒரு வருஷமாக இப்போ ஜோதிட தொழிலை பார்க்குறோன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
பொதுவாக வந்து இந்த ராசிக்காரருக்கு இந்த மாதமானது அந்த ஜோதிடம் பார்க்குற துறையிலேருந்து ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி உண்டாகும்.
ஓகே.
உடல்நல கோளாறு வராது. இது சொந்த அளவில் இருக்கலாம், வெளியே போகிற டூர் இருக்கலாம், இது மாதிரி நடக்க வாய்ப்பு இருக்குது.
ம். ஓகே.
அதே மாதிரி வந்து வேலையில் இருந்தாங்கன்னா அவங்க பயமுறுத்துவாங்க, வேலையை விட்டு நின்று உடனே. ஆனால் வந்து வேலையை விட்டு நிறுத்த மாட்டாங்க, சொல்லி போடுவாங்க. கன்னிராசிக்காரருக்கு வேலையை விட்டு நிறுத்திடுவாங்க, இப்போ எனக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற பயமுறுத்தலெல்லாம் நடக்கும்.
ம். ம்.
இருந்தாலும் ஒன்றுமே பண்ணாது. இவங்களை பொறுத்தவரை என்னென்னா சனி நல்லா பார்த்துட்டு இருக்குது. பொதுவாக சனி ஸ்பந்தனம் பார்க்கும்போது ஆன்மீகத்தில் போவாங்க, பொதுவாக வந்து சனி வந்து நேராக இவங்க ராசி பார்க்குது, ஆன்மீகத்துக்கு போவாங்க.
ஓகே. ம்.
அதே மாதிரி வந்து கோயில் குளமெல்லாம் நிறைய இது நாள் வரைக்கும் இல்லைன்னு சாமியே கும்பிடாதவங்க சாமி கும்பிடக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்போ வந்து நான் மற்றவங்களிலிருந்து விதிவிலக்க வாழ்வாங்க. இப்போ வந்து ஒரு எல்லாத்துலேயும் சமூகத்தில் மதிப்பு மரியாதை வர்றது, இவங்க வந்தோம் வாழ்ந்தோம் இல்லாமல் நாம் ஏதோ பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இந்த தை மாதம் வந்து நம்ம வந்தோம் வாழ்க்கையில் நம்ம ஏதாவது பூமியில் பண்ணணுங்கிற வாய்ப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது அவங்களுக்கு.
ஓகே ஐயா, சூப்பர் ஐயா. இப்போ கன்னிராசிக்கும் வந்து பல்வேறு விதமான, அதாவது இப்போ அந்த உங்களோட வீடியோ பார்க்கும்போதே மனநிறைவாக இருக்கக்கூடிய அளவுக்கு ஒரு அழகான பலனை கொடுத்துருக்கீங்க.
இல்லை, தெளிவாக உண்மை தான் சொல்கிறோம், உண்மை தான் சொல்கிற மொழி.
கண்டிப்பாக. <laughs>
இப்போ நெகட்டிவாக சொல்லக்கூடிய பலன்கள் எதுவுமே கிடையாது. இப்போ நான் முதல்ல சொன்னேன், தை மாதம் எப்போ வந்து உத்தராயணம் ஆரம்பிச்சதோ சூரியன் வலுவாய்க்கிறான், எல்லாமே சூரியனோட கட்டுப்பாட்டுக்கு வந்துடும்.
ம். ஓகே. ஓகே.
அப்போ எல்லாமே நல்லா வேலை செய்யும், எல்லா ராசிக்காருக்கும் நல்லாயிருக்கும். பொதுவாக தை மாதம் அப்படிங்கிறது வந்து உத்தராயண காலம் அப்படின்னு சொல்லுவோம். சூரியன் வந்து உத்தராயண காலம், அதாவது வடக்கு நோய்க்கு நகரக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து ஆடி முதல் வந்து மார்கழி வரைக்கும் வந்து தட்சிணாயன்னு சொல்லுவாங்க.
ம்.
அப்போ இந்த காலத்தில் வந்து என்னென்னா சுபங்கள் எல்லாமே நடக்கக்கூடிய விஷயம், கோயில் திருவிழா மற்ற விஷயங்கள் எல்லாமே வந்து தை மாதம் நடக்கும். தை மாதத்துக்கு மேலே இந்த உத்தராயண காலத்தில் தான் எல்லாமே நடக்கும் அப்படின்னு. ஒரு பீஷ்மரே வந்து அந்த காலத்தில் அம்புப்படியில் கர்ணனால் வந்து இது பண்ணப்பட்டு அங்கே உள்ளே இருக்கார். அவர் வந்து உத்தராயணத்தில் தான் வந்து, ஏன்னா வீரன் வந்து உத்தராயணத்தில் தான் மரணம் அடையணும் அப்படிங்கிறதுக்காக அம்புப்படிகள் உயிரோடையே இருக்கார்.
ம்.
உத்தராயண காலம் ஆரம்பிச்சு போகிறத அவர் வந்து இயற்கை ஏறார் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஸோ வந்து இந்த எல்லாத்துக்குமே ஒரு அற்புதமான விஷயம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ மார்கழி மாதம் அப்படிங்கிற விஷயத்தில் வந்து பார்க்குற போது கடைசி நாள் போகி பண்டிகை அப்படின்னு கடந்த விஷயங்கள் என்னென்ன பழையன கழிதலும் புதியன புகுதலும் மாதிரி இருக்கிற விஷயத்தை பூராமே நம்ம கழிச்சு விட்டுறோம்.
ம்.
பழசு என்னென்ன இருக்கோ அதெல்லாம் போட்டு எரிக்கிறது, விலைக்கு போட்டுறது, குப்பையில் போட்டது எல்லாம் போட்டு போட்டு புதிதாக பிறந்தோம் அப்படிங்கிற மாதிரி வந்து தை மாதம் நம்ம என்ட்ராக போகிறோம். அப்போ தை மாதம் என்ட்ராகும் போது சூரியனும் மகரத்தில் வந்துடுறாப்புல, மகரத்தில் வந்துடுறாரு, கூட வந்து சந்திரனும் பின்னாலேயே வந்துட்டு இருப்பார்.
ஓகே.
அப்போ வந்து மகரத்தில் இருக்கக்கூடிய சூரியன் என்ன பண்ணுவாருன்னா காலச்சக்கரப்படி 10ல் உட்காந்துக்கிறான்.
ம்.
எல்லாத்துக்கும் வந்து மக்களுக்கு புறம் நாட்டு மக்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஒரு நல்லது செய்யறதுக்காக போவார்.
ஓகே.
அவர் பார்க்கக்கூடிய இடம் வந்து 4 கடகம் பார்க்குற கடகங்கிறது 4ஆம் இடம், காலச்சக்கரப்படி 4ஆம் இடம். வண்டி, வாகனம், சுகம், தொழில், போக்குவரத்து எல்லா விஷயத்தையும் கொடுத்துருவாரு. வீடு கட்டுறவங்களுக்கு கட்டாதவங்களுக்கு வீடு கட்டக்கூடிய வேலை, இது நீண்ட நாளாக எதிர்பார்த்து இப்போ 4ங்கிற என்னென்ன விஷயம் இருக்கோ, அவன் அம்மாளுக்கு உடம்பு சரியில்லையா, அவங்களுக்கு அம்மாளுக்கு உடம்பு சரியில்லைன்னா உடம்புக்கு நல்லது பண்ணுவாங்க.
ம்.
அதே மாதிரி வந்து இவனுக்கு என்னென்ன முயற்சி பண்ணி நடக்காத விஷயங்கள் பூராமே நடக்கக்கூடிய அமைப்பு பண்ணுவான். தொழிலில் வந்து எதிர்ப்புகள், சத்துருக்கள், ஏன்னா வேலை பார்க்குற இடத்துல எல்லா பக்கமும் போட்டி பொறாமைகள், சத்துருக்கள் இல்லாத இடமே கிடையாது. அப்போ அந்த சத்துருக்களை பூராமே விலகக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
ஓகே.
அது எல்லாமே ஓடிடுவாங்க. இந்த மாதம் வந்து அந்தளவுக்கு ஒரு பொதுவாக வந்து மக்களுக்கு நல்லா இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதாவது வறுமைங்கிறது வராது, பசிப்பிணி வராது. இப்போ வந்து இந்த மாதமெல்லாம் வந்து வியாதிகள் அப்படிங்கிறக்கூடிய வரக்கூடிய நிலையில எந்த வியாதிகளும் வரக்கூடிய வாய்ப்பு கிடையாது.
ம்.
பொதுவாக தெய்வ அனுகூலம் இருக்கும். இப்போ aanmeegam நிறைய போயிட்டு இருப்பாங்க மக்கள் வந்து ஆன்மீகத்துக்காக கோயில் குளம் போகிறது எல்லாமே வந்து இப்போ அதிகமாகும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதாவது ஸ்தலங்களுக்கு புனித ஸ்தலம்னு நாம் எந்தெந்த கோயில்களுக்கு சொல்கிறோமோ எல்லா கோயிலுக்கும் இந்த மக்கள் வந்து தேடக்கூடிய கட்டம் அதிகமாகும். போன வருஷத்தை விட இந்த மாதமானது அதிகமாகும். தை மாதம் வந்து வழக்கத்தை விட ஒவ்வொரு கோயிலுக்கு போகிறாங்கன்னு வச்சு, ஐயப்ப மலைக்கு போகிறாங்கன்னு வச்சு, ஐயப்பன் கோயிலுக்கு போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். வழக்கமாக ஒரு 1 லட்சம் போகுதுன்னா இந்த வாட்டி கூடுதலாக போகும். ஒரு 1.5 லட்சம் போகிறோம், 2 லட்சம் போகிறோம்.
ம்.
அப்போ வந்து இந்த வருஷம் வந்து ஆன்மீகத்துக்காக மக்கள் தேடுதல் நிறைய இருக்கும். இது நாள் வரைக்கும் தடை, ஏன்னா எல்லாத்துக்குமே இந்த சமயத்தில் இருக்கிற ஒரே ஒரு தடை என்னென்னா திருமணம் தடைங்கிறது எல்லாத்துக்குமே இருக்குது. ரெண்டாவது தொழில், நிறைய படிச்சிருப்பான், டாக்டர் படிப்பான், தொழில் கிடைக்கும். இப்போ இதெல்லாமே வந்து இந்த உத்தராயண காலம் அப்படிங்கிற காலகட்டத்தில் நல்லது நடக்கும். இன்றைக்கி பிள்ளையார் சொல்லி போடுறதுக்கு தான் வந்து நம்மளுக்கு தை மாதம் சூரியன் வந்து எங்கே வந்துடுறாரு? அட்டகாசமாக மகர ராசிக்கு வந்துடுறாரு. ஸோ வந்து நாடும் நல்லாயிருக்கும், நாடு மக்களும் நல்லா இருக்கும், பணப்புழக்கம் தாராளமாக இருக்கும்.
செம.
அதே மாதிரி வேலை இல்லாமல் புதுசாக தேடுறாங்க, டிரான்ஸ்ஃபர் வேணும் அப்படிங்கிறவங்க டிரான்ஸ்ஃபர் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு வெளியூர் போகணும், வெளிநாடு போகணும், இது நாள் வரைக்கும் ஒரு சில முயற்சியில் அப்ளிகேஷன் போட்டிருப்பாங்க, ஒரு வேலைக்காகவே எதுக்கு அப்ளிகேஷன் போட்டிருப்பாங்க. அந்த அப்ளிகேஷன் போட்டது வந்து அவங்களுக்கு நடக்கக்கூடிய காரியம் உண்டு. ஒரு வேலை கிடைக்கல, ஒரு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கல போட்டிருக்காங்கன்னா அது கூட கிடைக்க வாய்ப்பு இருக்குது. மேலதிகாரிகள் வந்து இதனால் வரைக்கும் எதிர்பார்த்த மேலதிகாரிகள் பூரா சப்போர்ட் இருக்கிற வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதே மாதிரி கூட்டாளிகள் புது புது கூட்டாளிகள் அமைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சந்தோஷமான ஒரு அவன் போகிறான் அப்படின்னு இந்த மாதம் வந்து தை மாதம் வந்து ஒரு சந்தோஷமான சூழ்நிலையை எதிர்பார்ப்போம், போகிற இடத்துல சந்தோஷமான சூழ்நிலையை எதிர்பார்ப்பான் அப்படின்னு சொல்ல வேண்டிய அமைப்பு இருக்குது. அதே மாதிரி பணம் வந்து ஒருத்தவங்கிட்ட சிக்கிட்டு இப்போ யாராவது கொடுத்துட்டு பணம் வர மாட்டேங்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நம்ம நிறைய கொடுத்துருவோம், லட்சக்கணக்கில் பணம் கொடுத்துருக்கோம், வராமல் இருக்குன்னா இந்த வந்த மாதம் வந்து அவங்க அப்ரோச் பண்ணி கேட்டாங்கன்னா அந்த பணம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வெளியூரோ வெளிநாடு போகணும் முயற்சி பண்ணுறவங்களுக்கு நல்லா இருக்குது. தொழில்துறை நல்லா சிறப்பாக இருக்குது. பொதுவாக வந்து இந்த மாதமானது வந்து தை மாதமானது வந்து பொதுவாக வந்து அப்படி இருக்கும்.
ஓகே.
இதே தை மாதம் அப்படிங்கிறது குடும்பஸ்தனுக்கு எப்படி இருக்கும்னா, அவனுக்கு குடும்பஸ்தனை பொறுத்தளவு அவன் இது நாள் வரைக்கும் கஷ்டப்பட்டு போராடிட்டு இருந்தான்னா அவனுக்கு ஒரு நிம்மதியான மூச்சு விடக்கூடிய அமைப்பு இருக்கும்.
ஓகே.
குடும்ப தலைவிக்கு எப்படி இருக்கும்னா, குடும்ப தலைவிக்கும் சந்தோஷம். குடும்பத்தில் வந்து 2 பேர் சண்டை போட்டிருந்தான்னா சண்டையானது இந்த தை மாதம் கண்டிப்பாக பெரும்பாலுமே எல்லா ராசிக்காரர்களுக்குமே சரியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம்.